இப்ப பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் திமுக கூட்டணிக்கு வராங்க அப்படின்னா எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
ஓகே.
ஓபிஎஸ் திமுக கூட்டணிக்கு இணைகிறாருனாலும் எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அவங்க வர்றதுனால எங்களுக்கு சீட்டு போயிடுமோ அல்லது வந்து எங்களுக்கு தொகுதி குறைஞ்சிரும் அப்படியெல்லாம் நாங்க கவலைப்படலை. நாங்கள் தொகுதிக்கு நோட்டுக்காகவும் சீட்டுக்காகவும் இருப்பவர்கள், நாங்கள் கொள்கைக்காக இருப்பவர்கள், நாட்டுக்காக இருப்பவர்கள், நாட்டு மக்களுக்காக இருப்பவர்கள். ஆகவே அப்படி வருவார்கள் என்று சொன்னாலும் அதை வரவேற்கிற நிலையில் தான் நாங்கள் இருக்கிறோம். எங்க தலைவராக எழுச்சி தமிழர் கூட 2 நாளைக்கு முன்னாடி அதுக்கான வரவேற்பை கூட சொல்லிட்டார்.
ஆமா.
ஓபிஎஸ் வருவது என்பது வரவேற்கத்தக்கதுதான். பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் தேமுதிக வந்துச்சுன்னு சொன்னாலும் வரவேற்கத்தக்கதுதான். கூட்டணி குறித்து முடிவெடுக்கிற வந்து உரிமை என்பது கூட்டணியின் கட்சியினுடைய தலைவருக்கு இருக்கு. கூட்டணியுடைய தலைவர் யாரு? திமுக அவருடைய தலைவர் வந்து முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள். அப்படி இருக்கும் பொழுது அவருடைய உரிமையிலையும் நாங்க போய் தலையிட முடியாது. எங்களுக்கு ஏற்கத்தக்கத்ததாகவும் அது இல்லை, நாங்க ஏற்றுக்கொள்ளதான் செய்யறோம். ஆனால் என்னன்னா, பாமக வந்து சேர்ந்துச்சுன்னு சொன்னாக்கா அது நாங்க வந்து பரிசீலிப்போம். எங்க தலைவர் வந்து பரிசீலிப்பாரு. நிச்சயமா அது குறித்து முடிவு நாங்க போவோம்.